அன்பார்ந்த RC புனித சூசையப்பர் மேல்நிலை பள்ளியின் தலைமை ஆசிரியர் சகோதரி ஜீவா மேரி அவர்களே, பள்ளி தாளாளர் சகோதரி தேவப்பிரியா அவர்களே, இந்த பள்ளி மாணவர்களின் நலன் கருதி அறிவியல் ஆய்வக கட்டிடத்தை தனது சொந்த செலவில் கட்டி முடித்து கொடையாக அளித்துள்ள இப்பள்ளியின் மேனாள் மாணவர் செய்யூர் சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஊடகப் பிரிவின் முதன்மை செயலாளர் அன்பு இளவல் பனையூர் மு. பாபு அவர்களே, இந்த சட்டமன்ற தொகுதி திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் நமது கட்சியின் துணை பொதுச் செயலாளர் தம்பி எஸ்.எஸ். பாலாஜி அவர்களே, இந்த ஆய்வக கட்டிடத்தை திறந்து வைத்து வாழ்த்தி உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கிற செங்கை மறைமாவட்டத்தின் மேதகு ஆயர் நீதிநாதன் அந்தோணிசாமி அவர்களை, சிறப்பு விருந்தினர்களாக வருகை தந்து இந்நிகழ்வை சிறப்பித்திருக்கிற அருள் சகோதரி செபஸ்டினா பிரான்சிஸ் அவர்களே, கூத்தவாக்கம் பங்கு தந்தை அருள் தந்தை ஜான் கார்மேல் அவர்களே, வருகை தந்து இந்நிகழ்வை சிறப்பித்து விடைபெற்று சென்றிருக்கிற திருப்போரூர் ஒன்றிய பெருந்தலைவர் மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் திருமிகு இதயவர்மன் அவர்களே, ஒன்றிய துணை பெருந்தலைவர் திருமதி சத்யா சேகர் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செங்கை வடக்கு மாவட்ட செயலாளர் தம்பி தென்னவன் அவர்களே, தெற்கு ஒன்றிய செயலாளர் செல்வக்குமார் அவர்களே, பையனூர் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி சுமிதா முத்துக்குமார் அவர்களே, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திரு PR Kumar அவர்களே, ஒன்றிய கவுன்சிலர் திரு வினோத் அவர்களே மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பள்ளி ஆசிரிய பெருமக்களே, என்னுடன் வருகை தந்திருக்கிற நமது கட்சியின் முன்னணி தலைவர்களே, மாணவ செல்வங்களே, இந்நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 3.5 மணி நேரம் தாமதமாக இந்த நிகழ்வை நாம் தொடங்கி நடத்தி கொண்டிருக்கிறோம். 3 மணிக்கு நடைபெறும் என்று நாம் அறிவித்து 6 மணிக்குத்தான் இங்கே வந்து சேர்ந்தோம். 6 மணிக்கு மேலாகிவிட்டது. காலத்தாழ்வுக்கு முதலில் எனது வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி பாலாஜி அவர்கள் சொன்னதைப் போல இந்த 4 நாள் நிகழ்ச்சி, அதுக்கு முன்னால் எல்லாம் அவர் சொல்லலை. 19ஆம் தேதி 18ஆம் தேதியே நான் டெல்லியிலிருந்து சென்னைக்கு வந்து விட்டேன். 19ஆம் தேதி கோவைக்கு போய் நள்ளிரவு வரையில் அங்கே நிகழ்ச்சி. இதுபோல ஒரு பெரிய கல்வி நிறுவனத்தில், செவிலியர் கல்லூரி வளாகத்தில் மாணவ செல்வங்களிடையே உரையாற்றிவிட்டு அங்கிருந்து நான் நள்ளிரவுக்கு மேல்தான் பயணம் செய்தேன் மதுரைக்கு. 3.5 மணி நேரம் நான் போய் சேர விடியற்காலை 4 மணி ஆகிவிட்டது. அதன் பிறகு 20ஆம் தேதி காலையில் மதுரையில் பல்வேறு நிகழ்ச்சிகள், ஏராளமான தோழர்கள் சந்திப்பு.
அன்று இரவு அங்கே தங்கி அப்போதும் இரவு 2 மணி 3 மணி ஆகிவிட்டது. விடியற்காலை விருதுநகர் மாவட்டம் வன்னியரசு இல்ல நிகழ்ச்சி, அவருடைய தாயாரின் படத்திறப்பு. அதன் பிறகு ஒரு நீண்ட பயணம் செய்தேன். அதை சொல்ல தவறிவிட்டார் பாலாஜி. அதற்காகத்தான் அதை நான் மறுபடியும் சொல்லுகிறேன். விருதுநகரிலிருந்து கேரளா எல்லை ஓரம் மேல்புறம் என்கிற ஒரு கிராமத்திற்கு போய் அங்கே கிறிஸ்துமஸ் விழாவிலே பங்கேற்றேன். நல்ல பணி. 5 மணிக்கு போக வேண்டிய நிகழ்ச்சிக்கு நான் 8 மணிக்குத்தான் போனேன். அங்கேயும் 3 மணி நேரம் தாமதம். விருதுநகரிலே தொடங்கி மேல்புறம் போய் சேர்வதற்குள்ளாக கிட்டத்தட்ட 20 இடங்களிலாவது நம்முடைய தோழர்கள் ஆங்காங்கே 50 பேர் 100 பேர் என்று வழிமறித்து இறங்கு ஏறு இறங்கு ஏறு என்று என்னை ட்ரில் வாங்கிவிட்டார்கள். அம்பேத்கர் சிலை இருக்கிற இடமெல்லாம் இறங்கச் சொல்லி மாடிப்படி ஏறி மாலை போட வைப்பதும், வரவேற்பு என்கிற பெயரால் வண்டியை விட்டு கீழே இறங்க வைப்பதும் என்று நிறைய நேரம் எடுத்துக்கொண்டு அதன் பிறகு அங்கே போய் சேர்ந்து மறுபடியும் அங்கிருந்து 12 மணிக்கு கிளம்பி விடியற்காலை 4:30 மணிக்கு மதுரைக்கு வந்து சேர்ந்தோம். நீங்கள்லாம் நல்லா தூங்கிட்டு இருந்திருப்பீங்க. அப்போ நீங்கள்லாம் தூங்குற நேரத்தில் நான் பயணம். இப்போ 4:30 மணிக்கு வந்து நான் 4:45 படுத்து காலையில் மறுபடியும் 6:30க்கு எழுந்து, இன்றைக்கு காலையில் வழக்கம் போல ஏராளமான பார்வையாளர்கள். பிறகு நீங்கள் எல்லாம் ஆவலோடு காத்திருக்கிற பொறுப்பாளர் பட்டியல் தயாரிப்பு எப்பதான் அறிவிக்க போறீங்கிற பெரிய எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருக்கிறீர்கள். பிறகு ஆர்ப்பாட்டம். நேற்று இந்நேரமெல்லாம் ஆர்ப்பாட்டம். நம்முடைய ஆர்ப்பாட்டம் எப்போ நைட்ல தான் நடக்குது. இப்போல்லாம் வழக்கமாக ஆர்ப்பாட்டம் காலையில் நடக்கும். அங்கேயும் 3 மணிக்கு என்று அறிவித்து 6 மணிக்கு தான் தொடங்கினோம். பிறகு 8:30 மணிக்கு 8:45க்கு முடித்தோம். அந்த நள்ளிரவு அந்த வேளைக்கு பிறகும் எக்கச்சக்கமான தோழர்கள், பல மாவட்டங்களில் இருந்து வந்த தோழர்களை எல்லாம் நான் சந்தித்து விட்டு படுக்க நள்ளிரவுக்கு மேலாகிவிட்டது. காலை 8 மணி விமானம் போட்டு 6 மணிக்கே நான் தயாராகி 7 மணிக்கு விமான நிலையம் போயும் விமானத்தை தவற விட்டு விட்டேன். ஏன்னா அங்க போய் உட்கார்ந்து போது எனக்கு வாழ்த்து செய்தி எழுதி கொடுக்கணும், எல்லாம் வந்து பேப்பரை நீட்டுறாங்க. கல்யாணத்துக்கு வாழ்த்து, பிறந்த நாளுக்கு வாழ்த்து, காதணி விழாவுக்கு வாழ்த்து. அப்படி உட்கார்ந்து எழுதிக்கிட்டு இருந்தவனே ஃபிளைட் தூக்கிட்டு போயிட்டான். என்ன ஆச்சுன்னாக்க, சார் நீங்க இங்கே உட்காந்துட்டீங்க, அங்கே ஃபிளைட்டு போயிடுச்சு சார்.
விமான நிலையத்தில் உட்கார்ந்திருக்கும் போதே விமானம் என்னை விட்டுட்டு போயிருச்சு. இப்போ 8:05க்கு புறப்பட வேண்டிய நான் வேற வழி தெரியாம அதுக்கப்புறம் திருச்சியில ஃப்ளைட் இருக்கான்னு பார்த்து 10:30 மணிக்கு இருக்கு, போய் பிடிச்சிட முடியுமா? அண்ணா 1 மணி 1.5 மணி நேரம் தான் இருக்கு. அப்புறம் விமானத்தில் டிக்கெட் போட்டு 1.25 மணி நேரத்துல திருச்சி ஏர்போர்ட் வந்து அந்த விமானத்தை பிடித்து சென்னை வந்து இறங்குவதற்கு 11:45 ஆகிவிட்டது. நான் 8 மணிக்கு வந்திருந்தா இங்கே இவ்வளவு லேட் ஆகியிருக்காது. ஓரளவுக்கு கொஞ்சம் 3 மணிங்கிறத 4 மணிக்கு வந்திருக்கும். விமான நிலையம் வந்து இறங்கும் போதே மணி 11:45. அப்புறம் வெளியே வந்தவொடனே வழக்கம் போல ஒரு 50 பேர் சூழ்ந்துக்கிட்டாங்க. அவங்களெல்லாம் இடிச்சு தள்ளிட்டு நான் வண்டியில ஏறுறதுக்கே ஒரு 3/4 மணி நேரம் ஆகும். கிறிஸ்துமஸ் விழா 10 மணிக்கு, ஆனால் தொடங்கியது 12:45. அதுக்கப்புறம் ஒரு ஆர்ப்பாட்டம், இன்னொரு அலுவலக திறப்பு விழா. அதை தான் இப்போ நிறுத்தி வச்சிருக்கிறோம். வந்துடுறோம்பா, 7 மணிக்கு வந்துடுறோம்னு போய் சொல்லிட்டு வந்துருக்கிறோம். எப்படியும் வந்துடுவோம், 7 மணிக்கு வந்துடுவோம். தோழர்களே, காலத்தாழ்வுக்காக மீண்டும் எனது வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை எப்போதே நடத்தியிருக்க வேண்டும். ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கிறார் பனையூர் பாபு. கட்டி முடித்து பல மாதங்கள் ஆகின்றன. ஒரு நாள் தேதி கொடுங்கள், தேதி கொடுங்கள் என்று கேட்டு கேட்டு கடைசியா அவராகவே இந்த தேதியை முடிவு பண்ணிவிட்டார். 23ஆம் தேதி நீங்க வந்துதான் ஆகணும், வேற வழியே இல்லை, இனிமே தள்ளி போட முடியாது. காலையில கிறிஸ்துமஸ் இருக்கு, அப்புறம் அதை ஒட்டி எப்பவுமே தோழர்கள் ஏதாவது நிகழ்ச்சி போடுவாங்க. வழக்கம் போல பார்வையாளர்கள் வந்து சூழ்ந்து கொள்வார்கள். அதனால இங்க வர்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனாலும் அவர் இனிமேலும் தள்ளி போட வாய்ப்பில்லை என்கிற நிலையிலே இந்த நிகழ்ச்சியை இன்று மாலை உறுதி செய்தார். இந்த பள்ளி தாளாளர், தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட அனைவரும் பனையூர் பாபு அவர்களின் இந்த அளப்பரிய செயலை பாராட்டி பேசினார்கள். பேராயரும் தம்பி SS Balaji அவர்களும் பனையூர் பாபு அவர்களின் இந்த அரிய செயலை மனம் திறந்து பாராட்டினார்கள். அவர்களோடு இணைந்து நானும் அவரை மனமாற பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன்.
நான் கூட இது செய்யூர்ல தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், கூத்தவாக்கம் செய்யூர் தொகுதி இப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். வரும்போதே சொல்லிட்டு வந்தேன், செய்யூர் போகணும் செய்யூர் போகணும். அப்புறம் தான் பாலாஜி சொன்னாரு, என்ன செய்யூர்ல கிடையாது, என் தொகுதியில தான், அதனால தான் நானே வரேன் கூட உன் கூட, அது கூத்தவாக்கம்ங்கிற இடத்துல நடக்குது அப்படின்னப்ப எனக்கு குழப்பம். ஏன்னா அவங்கவுங்க சொந்த தொகுதியில எம்எல்ஏ ஃபண்டில் தான் கட்டுவாங்க பில்டிங். எனக்கு அவர் சொந்த பணத்துல கட்டுறாருங்கிறது ஞாபகத்துல இல்லை. இப்போ எம்எல்ஏ ஃபண்டில் கட்டுற பில்டிங் போடுறதுக்கு நம்ம அதை தான் திறக்க போறோம் அப்படிங்கிறது எனக்கு மைண்டுக்குள்ள இருந்துச்சு. அப்புறம் பாலாஜி சொன்ன பிறகுதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, ஆமா அவர் சொந்த பணத்துல கட்டினதா சொன்னார். தான் படித்த பள்ளியில், தான் ஓடி ஆடி விளையாண்ட பள்ளியில், சின்னஞ்சிறு வயதில் ஆனா ஆவண்ணா கற்ற பள்ளியில் அவர் இன்றைக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினராக வந்து தனது சொந்த செலவிலே கிட்டத்தட்ட 90 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில், 90 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு ஆய்வகத்தை கட்டி கொடையளித்திருக்கிறார். இதற்கு மேலும் 2 மாடி கட்டக்கூடிய அளவுக்கு அடித்தளம் அமைத்து கட்டியிருக்கிறார் என்பதையும் என்னிடத்திலே சொன்னார். நல்ல ஸ்ட்ராங்கா பேஸ் போட்டுருக்கிறோம், இது மேல என்ன 2 ஃப்ளோர் 3 ஃப்ளோர் கட்டலாம் என்று சொன்னார். இன்றைக்கு அவர் ஒரு நிலைக்கு உயர்ந்திருக்கிறார் என்கிற போது தன்னுடைய குழந்தை பருவத்திலே படித்த பள்ளியை நினைவு கூர்ந்து 1ஆம் வகுப்பிலே பாடம் சொல்லிக் கொடுத்த ஆசிரியை லூர்தி மேரி அவர்களையும் அழைத்து வந்து, மூப்படைந்த அந்த அன்னையை அழைத்து வந்து நம் முன்னால் அவருக்கும் ஒரு சால்வையை போர்த்தி தன்னுடைய நன்றியை வெளிப்படுத்தினார். தான் படித்த பள்ளி வளாகத்தில் ஒரு கட்டிடம், தனக்கு அரிச்சுவடி சொல்லித் தந்த அன்னைக்கு ஒரு நன்றி என்கிற வகையிலே அவர் இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து நம்மை எல்லாம் அழைத்து நமக்கும் பெருமை சேர்த்திருக்கிறார். அதற்காக மீண்டும் ஒரு முறை அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுகளை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமில்லாமல் அவர் தன்னுடைய தாயாரின் பெயரில் ஒரு அறக்கட்டளை வைத்திருக்கிறார். இந்த அறக்கட்டளையின் மூலம் ஆண்டுதோறும் ஏழை எளிய மக்களுக்கு ஏராளமான உதவிகளை செய்து வருகிறார் என்பதையும் நாம் அறிவோம். பள்ளியில் படிக்கிற பிள்ளைகளுக்கு, கல்லூரி மாணவ செல்வங்களுக்கு, ஏழை எளிய தாய்மார்களுக்கு தையல் எந்திரம் போன்ற தொழில் செய்யக்கூடிய தாய்மார்களுக்கெல்லாம் உதவி செய்யக்கூடிய அறப்பணிகளை அவர் தொடர்ந்து ஆற்றி வருகிறார் என்பதும் நமக்கெல்லாம் பெருமை சேர்க்கிற செயலாகும். பள்ளி மாணவர்களிடையே பேசப்போகிறோம் என்று வந்தேன். மறுபடியும் சிறுத்தைகள் முன்னால் தான் பேசக்கூடிய நிலை. ஆக என் பார்வையில் சிறுத்தைகளும் மாணவர்கள் தான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றை நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். மக்களிடத்தில் களப்பணிகளின் ஊடாக நிறைய கற்றுக்கொண்டே வருகிறோம். மக்களுக்கு தொண்டாற்றுவது என்பது அவ்வளவு இலகுவான ஒரு பணி அல்ல. அதற்கு பரந்த உள்ளம் தேவை, நல்ல உள்ளம் தேவை. அதை விட குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் தொண்டுள்ளம் தேவை. அவதான் பொது வாழ்க்கையில இருக்க முடியும். இந்த பள்ளியை நிர்வகிக்கக்கூடிய சகோதரிகள், அவங்களெல்லாம் நம்ம அருட்சகோதரிகள்னு அழைக்கிறோம், சிஸ்டர்ஸ். அவங்களுடைய வாழ்க்கையை ஒவ்வொருவரின் தனிப்பட்ட வாழ்க்கை முறையை பார்த்தால் உங்களுக்கு வியப்பு தோன்றும். அவர்களுக்கென்று தனிப்பட்ட வாழ்க்கை இல்லை. இறை பணிக்காக, மக்கள் பணிக்காக தங்களை ஒப்படைத்துக் கொண்டவர்கள். குடும்பம், வாரிசு, அவர்களுக்காக உழைத்து பொருள் சேர்ப்பது, அந்த குழந்தைகளின் வளர்ச்சியை பார்த்து மகிழ்ச்சி அடைவது, அந்த குழந்தைகள் பேசுகிற மழலையை கேட்டு மகிழ்ச்சி அடைவது, சொந்த பந்தங்களோடு பொழுதை கழிப்பது, சொந்த பந்தங்களோடு நல்ல கொண்டாட்டங்களில் பங்கேற்பது என்கிற எந்த வாழ்க்கையும் இல்லாமல் இறைப்பணி ஆற்றுவதே வாழ்க்கை என்று தங்களை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்டவர்கள். அருட்தந்தைகளாக இருந்தாலும் அருட் சகோதரிகளாக இருந்தாலும் அவர்கள் மக்களுக்காகவே பணியாற்றுவது, அவர்கள் உண்பதும் உடுத்துவதும் உறங்குவதும் உழைப்பதும் யாவும் மக்களுக்கே. வேறு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. கூட ஒரு மணி நேரம் உழைச்சா கூடுதலாக சம்பளம் வரும், அது நமக்கு வீட்டுக்கு பயன்படும் என்று நினைக்கக்கூடிய உழைப்பல்ல.
இவ்வளவு நேரம் 5 மணிக்கு பள்ளிக்கூடத்தை மூடணும், இப்ப மணி 8 ஆக போகுது. இது எக்ஸ்ட்ரா டைம், ஓவர் டைம். இந்த ஓவர் டைம்ல வேலை செஞ்சா அரசு ஊழியர் என்ன கேட்பான்? எனக்கு சம்பளம் போட்டு கொடுன்னு. ஓவர் டைம்ல வேலை செஞ்சா தொழிலாளர் என்ன சொல்லுவான்? எனக்கு ஓவர் டைம் டியூட்டி, அதுக்கு தனியா சம்பளம் போட்டு கொடு. ஆனால் இவர்கள் 24 மணி நேரம் மக்களுக்காகவே தங்களை ஒப்படைத்துக் கொண்டவர்கள். எந்த கணக்கு வழக்கும் கிடையாது. அந்த உள்ளத்திற்கு பெயர் தான் தொண்டுள்ளம் என்று பெயர். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் சராசரி மனிதர்கள் நுகர்ந்து பார்க்கிற அந்த பொருள் இன்பம், உணவு இன்பம், பொழுதுபோக்கு இன்பம், அப்படி எதையுமே நுகர்வதற்கான எந்த முனைப்பும் இல்லாமல், வாய்ப்பும் இல்லாமல் பிள்ளைகளை பாதுகாப்பது, பிள்ளைகளை பராமரிப்பது, பிள்ளைகளை ஊக்கப்படுத்துவது, பிள்ளைகளை தட்டி கொடுப்பது, பிள்ளைகளை ஆளாக்குவது. நாம பெத்த பிள்ளையை தட்டி கொடுத்து ஆளாக்குனா அவன் ஒரு டாக்டர் ஆயிட்டான், என் பிள்ளை டாக்டர் ஆயிட்டான், மகிழ்ச்சி. நான் பெற்ற பிள்ளை ஒருத்தன் என்ஜினியர் ஆயிட்டான்னா என் மகன் என்ஜினியர் ஆயிட்டான், ஒரு மகிழ்ச்சி. ஆனால் இந்த அருள் சகோதரிகள் ஆளாக்கக்கூடியவர்கள் என்ஜினியர்களானாலும் மருத்துவர்களானாலும் பேராசிரியர்களானாலும் தங்களுடைய பிள்ளை என்கிற அதே உணர்வோடு தான் மகிழ்ச்சி அடைகிறார்கள். அவர்கள் பெறாத பிள்ளைகள், ஆனால் அவர்களை தட்டி கொடுத்து வளர்த்து ஆளாக்குவதிலே அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. இப்படிப்பட்ட தொண்டுள்ளத்தை அவர்களுக்கு எது உருவாக்கி தந்தது என்றால் அவர்கள் உள்வாங்கி இருக்கிற கிறிஸ்தவம் தான் அதை உருவாக்கி தந்திருக்கிறது. தெரசாவுக்கு குடும்பம் இல்லை, அன்னை தெரசாவுக்கு பிள்ளைகள் இல்லை. ஆனால் உலகம் ஒட்டுமொத்த மனித குலமும் அவரை அன்னை என்று அழைக்கிறது.